நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா கையெண்ணி அருகே உள்ள காலனி ஒன்றில் உள்ள தோட்டத்தில் புகுந்த காட்டு யானைகள் அங்குள்ள பாக்கு, தென்னை மரங்களை சேதப்படுத்தி சென்றுள்ளன. அடிக்கடி காட்டுப்பகுதியிலிருந்து கிராமத்துக்குள் புகுந்து அட்டகாசம் செய்யும் யானைகளை வனத்துறை அதிகாரிகள் விரட்டி அடிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. இரவு நேரங்களில் மட்டுமின்றி பகல் நேரங்களிலும் காட்டு யானைகள் ஊருக்குள் புகுந்து விளைநிலங்களை சேதப்படுத்துவதால் விவசாயிகள் பெரும் பாதிப்புக்கு ஆளாகியுள்ளனர். விவசாயிகள் தங்களது பயிர்கள் நாசமடைந்திருப்பதால் அவற்றுக்கு அரசு இழப்பீடு தர வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். தொடர்ந்து கையெண்ணி பகுதியில் காட்டு யானைகளின் அட்டகாசம் அதிகரித்திருப்பது அந்த பகுதியில் வாழும் கிராம மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் காட்டுப்பகுதிக்குள் ஆய்வு செய்த நமது நிருபர் குழு சேதமடைந்த பயிர்களை புகைப்படம் எடுத்தது எடுத்திருப்பதுடன் அவற்றை அரசுக்கு தெரிவிக்கும் வண்ணம் செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளது. விளைநிலங்களால் பாதிக்கப்பட்டுள்ள பொதுமக்களுக்கு உரிய இழப்பீடு வழங்குவதுடன் எதிர்காலத்தில் காட்டு விலங்குகள் வீட்டு பகுதிக்குள்ளும் தோட்டப்பகுதிக்குள்ளும் வராமல் விரட்டியடிக்க வனத்துறையினர் உரிய நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இந்த நிலை நீடிக்காது என்றும் கருத்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு அதிகாரிகள் உடனடியாக ஆவண செய்ய வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.